வணக்கம் அன்பர்களே. நூற்றி எட்டு நாட்கள் நூற்றி எட்டு பயிற்சி. இப்போ நாம் பார்க்கக்கூடியது மோகினி வசியம். இந்த பதிவு போடுறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு வாரமாக நான் போராடிட்டே இருக்கேன். ஏதாவது ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் வந்துடுது, மறுபடியும் வாய்ஸை டெலீட் பண்ண வேண்டியதாக இருக்குது, பேக்ரவுண்ட் வாய்ஸை டெலீட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்போ யோசித்தேன், இந்த பதிவில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, இந்த மந்திரத்தில் மிகப்பெரிய விஷயம் இருக்குது. எனக்கு ஒரு இதில் கிடச்சிச்சு, அவ்வளோ அற்புதமானது. மோகினின்னு பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தையும் விந்தையும் உரியக்கூடிய தன்மை கொண்டது. அதை கையாளும் முறை வந்து ரொம்ப ஈஸியானது தான், ஆனால் அதுக்கு சரியாக பயன்படுத்தணும். அதோடைய அழகில் நம்ம மயங்கிடக்கூடாது. சரி, நம்ம ஃபஸ்ட்டு நம்ம மந்திரத்தை பார்த்துருவோம். ஹரி ஓம் சர்வ லோக மோகினி வா வா சீக்கிரம் ஓடிவா ஓடிவா வசி வசி. ஹரி ஓம் சர்வலோக மோகினி வா வா சீக்கிரம் சீக்கிரம் ஓடிவா ஓடிவா வசி வசி. இந்த மந்திரத்தை பார்த்திங்கன்னா பதினோரு நாட்கள், ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு விதம் பதினோரு நாட்கள் சொல்லணும். படையல் அப்படின்னு பார்த்திங்கன்னா வெற்றிலை, பாக்கு, வாசனை திரவியம், மல்லிகைப்பூ, பால், ஒரு எலுமிச்சம்பழம். இதை வச்சுட்டு இந்த மந்திர பிரயோகம் சொல்ல ஆரம்பிக்கணும். சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னாவே நல்ல ஆணித்தனமாக ஒரு நிலையோடு பண்ண ஆரம்பிச்சிங்கன்னாவே மூணாவது நாளே ஒரு சிம்டம்ஸ் தெரியும் மோகினியோட இது. அதிகமாக காம எண்ணங்களை தூண்டக்கூடியது தான் மோகினி, சரிங்களா? இதில் வந்து தவறாக இது பண்ணிட்டீங்கன்னா நமக்கு அது சரி இருக்காது, லைஃபே போயிடும். அதுவே வந்து மோகினியை வந்து எப்போதுமே அணுகுமுறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாயே தாயாக உன்னை நான் பார்க்கிறேன். முதல்ல பூஜை ஆரம்பிக்கும் போதே அந்த வார்த்தையை நம்ம சொல்லிடணும். தாயே உன் தரிசனம் கிடைக்க அடியேன் மிக பெரும் மிக பெரும் பாக்கியம் செய்துள்ளேன் அப்படின்னு சொல்லி, ஒரு தாய் ஒரு மகனிடம் எப்படி நடந்து கொள்வாளோ அதுபோல் நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னிங்கன்னா மே அதிகபட்சம் பார்த்திங்கன்னா காம உணர்வுகளை, காம எண்ணங்களோட நம்மக்கிட்ட அந்த மோகினி அணுகாது. இது என்னுடைய அனுபவம். நான் அந்த மாதிரி தான் பிரயோகம் பண்ணி பார்த்துருக்கேன், சரிங்களா? என்னுடைய அனுபவத்தை தான் இந்த விஷயத்தில் நான் பதிவு பண்ணுறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மோகினி விஷயம் பார்த்திங்கன்னா வசிய வேலைக்கும் நல்லாயிருக்கும். வியாபார ஸ்தலத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த மோகினி விஷயத்தை பண்ணி வச்சுக்கிட்டால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதிகமாக மோகினி விஷயம் இருக்கும், பெண்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் சரியாக இருந்துக்கணும். நம்ம தவறாக போச்சுன்னா எல்லாமே தவறாக போயிடும், சரிங்களா?
இதை வச்சுக்கிட்டு கடை மக்கள் அதிகமாக இருக்கக்கூடக்கூடிய கடைகளில் அந்த மோகினியை வச்சு பண்ணலாம். ஒரு விபூதியில் இந்த மோகினியோட மந்திரத்தை சொல்லியும் பிரயோகம் பண்ணலாம். அது மாதிரி எண்ணற்ற வேலைகளை நம்ம அந்த இதில் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மிக சக்தி வாய்ந்த மந்திரம். இதை கொஞ்சம் நல்லா நம்பிக்கையோடு பண்ணிங்கன்னா நல்ல மோகினியை உணர முடியும். சரிங்களா? சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பைரவாசன்.